கைஸ், என்ன ஆச்சுன்னா அங்கே ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வந்து ட்ரெக்கிங் பண்ணி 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 ரொம்ப எனர்ஜியெல்லாம் ட்ரைன் ஆகிடுச்சு. ஆனால் வந்து அங்கே இருக்கிற ஃபால்ஸை கண்டுபிடிக்கவே முடியல எங்களால். நான் ராங்கான ரூட்டில் போயிட்டோம்னு நினைக்கிறேன். தப்பான வழியில் போயிட்டோம். அப்படியே பக்கத்தில் இன்னொன்று வந்து மாமண்டூர் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி இன்னொரு இடம் இருந்தது. நாங்கள் வந்து இதுக்கும் பிளான் பண்ணோம் ஆக்சுவலாக ரெண்டு இடம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு. ஆனால் அங்கே வந்து முடியல. இது வந்து ரிவர் மாதிரி தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நாங்கள் வந்து ரீச் ஆகிட்டோம். சார்ஜ் வேறு இல்லையா, அதனால தான் வந்து நாங்கள் ரிட்டர்ன் ஆனது வந்து அப்டேட் பண்ண முடியல. மொபைல் சார்ஜ் வேறு இல்லை. ஸோ அங்கேருந்து ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் வந்து இந்த ஃபால்ஸு. ஆனால் நாங்கள் அங்கே இருந்த லொக்கேஷனும் இந்த லொக்கேஷனும் வந்து நடந்து வந்தால், அதாவது ஒரே ஒரு மலை தான். அந்த மலைக்கு இந்த பக்கம் நாங்கள் இருந்த லொக்கேஷன், மலை தாண்டி அந்த பக்கம் இந்த லொக்கேஷன். ஆனால் மேப்பில் பார்க்கும்போது இங்கேருந்து பக்கத்தில் தான் காட்டுச்சு. டைரெக்ஷன் போட்டால் ஃபார்ட்டி கிலோமீட்டர் சுற்றிட்டு வந்தோம், வேறு லெவலில். ஆனால் வந்து நாங்கள் இருக்கிற லொக்கேஷன் வந்து இங்கே இருக்குமா, மேலே போனோம் ஃபால்ஸுக்கு. இங்கே ஒரு மலை இருக்குது, அதுக்கு அந்த பக்கம் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு போனோம். அந்த என்ன ஃபால்ஸ் அது, கௌரி சங்கர கோணம். ஆனால் பார்க்க முடியல அந்த ஃபால்ஸை, முடியல. ரொம்ப ரொம்ப எனர்ஜி வேஸ்ட் ஆகிடுச்சு. அதனால தான் சரி ஓகே வந்ததுக்கு இதை இதையாச்சும் வந்து காட்டிடணும் அப்படின்னு சொல்லி இங்கே வந்திருக்கோம். வாங்க இப்போ போய் என்ன எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம் முதல்ல.
என்ட்ரி தேர்ட்டி டூ வீலர் பத்து, ஆள் மொத்தம் நாற்பது.
என்ட்ரி ஃபீஸ் வேறையா?
ம் தேர்ட்டி.
அது சரி.
ఫోన్పే.
எந்தண்ணா?
డెబ్బై రూపాయలు మనిషికి, ముప్పై రూపాయలు బండికి పది రూపాయలు.
எயிட்டியா?
டெப்பை எழுபது.
எண்பது இல்லை, முப்பது.
அவர் எழுபது தான் கேட்குறாரு.
క్యాష్ இல்லை, ఫోన్పే.
ஃபோன்பேவா? அது சரி.
கேஷ் கிடையாதா?
எந்த
நாங்கள் போர்டு రెండు బండి.
ரெண்டு வண்டி? ஆ ம் ரெண்டு
ఆలా எத்தனை பேர்?
ரெண்டே பேர் தான்.
ரெண்டு பேர். எழுபது.
எழுபது தானா? கணக்கு தப்பாக வருதே.
Rupees seventy received on PhonePe. Thank you boss.
Thank you. இது என்ன புதுசாக இருக்குது? ஓகே, முப்பது ரூபா என்ட்ரி ஃபீஸு. ம்
సరిపోయాడు
ம் ரெண்டு டூ வீலரு.
ரெண்டு வண்டிக்கு ஒகே ఒక டோக்கன் చాలా.
ம்
ஆ சரி.
இந்த இரு.
நம்ம தெலுங்கு கண்டுபிடிச்சிடுறாங்க.
எப்படி மேலே போகணும், எப்படி போகணும்?
ஆ எந்த பக்கம் போகணும்?
இப்படியே போ நேர. அங்கே பாய்க்கால்னு போர்டு இருக்குது, இதே மாதிரி இருக்குது நேரு ஸ்ட்ரைட்டு.
ஆ ஓகே. டாய்லெட் இருக்கா?
இது டாய்லெட் தான்.
ஒன்று கிடைக்குது யாரா?
என்னது இது?
ஆ வாங்க. குட்டி இருக்கு.
அவர் கணக்கு தப்பாக போட்டுருக்காரு.
சரி விடு, நம்ம தான் உள்ளது. ஐயா தப்பு இல்லை, சரியாக தான் கொடுன்ட்டார். டிக்கெட்டு கொடுத்துட்டாரு. போ.
ரெண்டு வண்டி ரெண்டு வண்டின்னா டப்பை டப்பைன்றாரு. மச்சான் இப்போ ஒரு வீடியோ எடுத்தே ஃபோன் சார்ஜ் போயிடுச்சு. ஹை, என்னது குஞ்சானாவா? என்னது குஞ்சானா?
சரிதான். அப்படின்னா பாத்ரூமா?
தெரியலையே குஞ்சானா என்னன்னு.
வீடியோ வீடியோ
வீடியோதா? ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்கு மேலே.
ஆ வீடு தான் போகணும் போல.
இப்படியா இப்படியா வாங்க, எப்படியோ ஒன்று போவோம். இங்கே ஏதோ எழுதி வச்சுருக்காங்க. ஓ, ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருக்காங்க போல்.
என்ஜாய் டூ
இது என்னது? துப் துப்புரா துப்பு துப்புரான்றாங்க.
சூப்பரா சூப்பரா என்ன
இது பேர் பாருங்க, ஜாப்பாலி.
இருக்கு? ஜப்பாலி ஜபாலி. வண்டியம்மா நாங்கள் வர்றதுக்குலாம் வந்துட்டீங்க.
இவன் எப்போ வந்தவங்கல்ல.
முன்னாடி வந்து போனோம்.
இது பேர் ஹரிணி. ஏ ரூம் பேர் அதெல்லாம்.
ஆமாம் என்ஜாய். இங்கே எப்படி வண்டி வந்துச்சு? நம்ம மட்டும் அங்கேயே பிடிங்கிட்டாங்க.
காட்டேஜஸ் எல்லாமே காட்டேஜ். ஒவ்வொரு காட்டேஜுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருக்காங்க. இந்த பரவாயில்ல, எங்கள் ரூம் எல்லாம் இருக்கு இங்கே. கப்ப கப்பல் ரெடி பண்ணுறாரு. ஆ, வண்டி எப்படி வந்தது இங்கே?
இந்தா இந்தா அப்படிதான்
எப்படியா என்ட்ரன்ஸு
தெரியல, இதான் போட்டுக்கு. என்ன வேணா போட்டுக்கு. சொல்லுங்க கேளு.
ப்ரோ? என்ட்ரன்ஸ் எது? Entrance falls entrance இதா?
Falls falls
బండి బండి పోతుందా?
One and half kilometre to two kilometre one one and half kilometre. One half వెళ్ళిపో అయినా ఒక కిలోమీటర్ వెళ్ళిపోద్దానా?
இல்லை, బండి తీసుకోవచ్చా?
మరి మా వాడు ఎవరిని అడిగాడు, ఎవరికో ఫోన్ చేసి పంపించరు.
என்ன சொல்கிறது?
யாருக்கோ ஃபோன் பண்ணி கேட்கணுமா?
బండి మీద అయితే కొద్దిగా ఫ్రీగా ఉంటుంది. అటు నుండి ఎంతసేపు అయినా ఉన్నారు, మళ్ళీ అటు వెళ్ళిపోతామని తేడా.
என்னவா
వాడికి ఎంతో కొంత ఇచ్చి తీసుకొచ్చి అయితే సింపుల్గా వెళ్ళిపోవచ్చు ఆ చివరి వరకు. వాటర్ కూడా ఎంత కొద్ది ఉంది, ఏకంగా అక్కడికి వెళ్ళి వెళ్ళిపోతారు.
என்னவா
அவன்கிட்ட பேசி வண்டி உள்ளே எடுத்துகிட்டு போகலான்றான்.
ஒரு வண்டி ஒரு வண்டி மட்டும் பேசி கொடுத்து
எப்படியோ ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் இருக்கான்.
వన్ అండ్ హాఫ్ ఉంటుంది, టూ ఉండదు కానీ.
பேசி எடுத்துட்டு வரியா?
இந்த கிலோமீட்டர்
ஃபிஃப்டி கொடுத்துட்டு எடுத்துகிட்டு வந்துரு.
முதல்ல.
இவ்வளோ தூரம் திருப்பி போ. இதற்கு ட்ராப் பண்ண வரான்னு கேளு.
ம்
இவர் ட்ராப் பண்ண வரான்னு கேளு. ஃபிஃப்டி கொடுத்துடலாம். ஆ கேளு. அண்ணா ட்ராப் பண்ணுவீங்களா? ஓ
మనిషి తండ్రి తండ్రి
బండి ఎలా తీసుకొచ్చారు పైన?
ఇక ఇలాగే పక్కనే మీరు ఎలాగ ఎక్కారో అలాగ వస్తే వచ్చేస్తుంది దగ్గరే.
ஓகே,
எப்படி வசதி நடக்குமா? எப்படி
கேட்டு பார்ப்போம்.
திருப்பி அவன் உடலன்னா திருப்பி அவன்
ஐயோ ஐயோ, சரி வா நடப்போம், என்ன பண்ணுறது? அவ்வளோ பெரிய மலையே ஏறிட்டோம்.
தோ கிலோமீட்டர்
தோ கிலோமீட்டர் தானே. ஆனால் எங்கே போனாலும் இந்த தோ கிலோமீட்டர் காசு விட்டு முடிய மாட்டேங்குது. அந்த பையன்கிட்ட நான் கேட்குறேன்,
ஸ்டாப் பண்ணிட்டு விட ஐம்பது ரூபா தரேன்னா விட மாட்டான்.
அங்கே நின்றுட்டு இருந்தேன்ல ஒரு பொட்டி கடையில், அந்த பையன்கிட்ட கேட்குறேன், தம்பி ஃபால்ஸு என்ன எவ்வளோ தூரம்டா போனோம் அப்படின்னு.
ஆ தோ கிலோமீட்டர்
ரெண்டு கிலோமீட்டருன்றான். தோ கிலோமீட்டரா? அவனு அவனுன்னா சரி. அதுக்கப்புறம் மேப்பில் பார்த்தா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் போட்டுருந்தது.
அது சுற்றி வந்தது அவன் சொன்னது இந்த ரூட்டு.
இல்லை இல்லை, இதுக்கே தான். நான் ஹோட்டல் ஏதாச்சும் இருக்குமான்னு கேட்டேன், அதுதான் சொன்னான்
ஆ அதுக்கும் தோ கிலோமீட்டருங்களா?
தோ கிலோமீட்டர் தான்.
ஒரு தடவை கல் குடிக்கிறதுக்கு சென்னையிலேருந்து போனோம், மகாபலிபுரத்தை தாண்டி.
ம் அங்கே கிடைக்குதா?
ம் ம் மகாபலிபுரத்தை தாண்டி இருந்து தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் கூட்டு போயிட்டேன். இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் போனால் பாண்டிச்சேரி போயிருக்கலாம். என்ன வால் மாதிரியா இருக்கு
கொடி. இதோ அந்த வழியில் வந்திருந்தா இந்த வழியில் வந்திருப்போம்.
இந்த வழி அந்த கீழே போச்சே.
அந்த சைடு
ம்
வண்டிலேயே வந்துட்டு இருக்கலாம் போல.
ஏற்கனவே அங்கே ஒரு வழி இப்படி தான் போயிட்டு இருந்தோம்.
மூங்கில் காடு ஃபுல்லாக மூங்கில் காடு. மூங்கில் காடுகளே வண்டு மாகும் பாடல்களே. இவ்வளோ மூங்கிலா இருக்கு, ஃபுல்லாக மூங்கில் காடு தான்.
ம் என்ன படம் பேராண்மையா?
ஆ
இந்த மூங்கில் காடை தாண்ட விட்டுட்டோம்னா அவங்க தப்பிச்சிருவாங்க. இந்த மூங்கில் காடுலாம் அவங்கள அட்டாக் கட்டணும்.
இந்தியன் தாத்தா இங்கே வச்சு தானே பேசுவார் ஸ்டிக்கு.
என்ன இது
கிணறு
தண்ணி இருக்கு,
இங்கே ஒரு பாலடைஞ்ச கிணறு இருக்கு.
லாக் ஆயிடுச்சு.
ஃபைனலி கிட்ட வந்துட்டோம்.
ஷூ கழட்டணும் போலே.
ஷூவா? ஆமாம், ஷூவை கட்டணும். இங்கேயே குளிக்கிறாங்களே.
ஆமாம்,
எவ்வளோதானா? எதெல்லாம்
கழட்டு ஷூ.
குழந்தை கூட க முட்டி அளவு கூட வரலையா குழந்தைக்கு. இதெல்லாம் எப்படி குளிக்கிறது? வெறும் காலில் தான் நடக்கணும் போலயே. ஐயோ சில்லுன்னு இருக்கு வேற தண்ணி. அந்த பாப்பா குளிக்குது. இந்த பாதம் வரவங்க கூட இல்லையா தண்ணி. ஆனால் நல்லா இருக்கு. ம் பைக் எடுத்துகிட்டு வந்துருக்கலாம்.
அதே டாப் மாட்டேன்.
சே, அடுத்த வாட்டி வரும்போது நேராக பைக் உள்ள விட்டுறணும். ஃபுல்லாக அம்மா மூங்கில் காடு தான் இருக்குது. மொ மொத்தமாக மூங்கில் காடு தான்.
மூங்கில் காடுகளே
ஐயோ க கல்லுங்க குத்துது.
வாங்க, நல்லது உடம்புக்கு. அங்கெல்லாம் இப்படி நடந்து இருந்திருக்க ஆ இழுச்சு காலில் ரத்தம் வந்துருக்கும்ல,
ஆ அம்மா
நாங்கள் மட்டும் இருந்திருப்போம்.
இது ஆழமாக இருக்கு போல இருக்கு இது.
ஷூ எங்கேயோ வச்சுப்போமா?
ஏன் யாராச்சும் எடுத்துகிட்டு போகிறதுக்கா?
இங்கே ஒரு ஷூ வச்சுருப்போம், அங்கே ஒரு ஷூ வச்சுருப்போம். எப்படி? ஆ தூக்கி எரிஞ்சிட்டு போயிட்டா என்ன? சரியான மூங்கில் கொடுக்குது.
ஆமாம், ரொம்ப அடர்த்தியாக இருக்குது மூங்கில் காடு. பெரிய மூங்கில் காடு, ரொம்ப பெருசு. இந்த பைக் எடுத்துகிட்டு வந்து இங்கே பார்க் பண்ணியிருக்காங்க பாருங்க.
இப்போ ஒரு வழியாக பேம்போ பிரிட்ஜுக்கு வந்துட்டோம். இவ்வளோ பெரிய மூங்கில் காட்டுற நான் பார்த்ததே கிடையாது லைஃப்பில்.
அதான் சொன்னேனே, பெரம்பலூர் படத்தில் மூங்கில் காடு தான் இந்த படத்தில் தான் எடுத்தாங்க. ம் இந்த பள்ளத்தை தாண்டி இப்படி திரும்பி சுற்றிட்டு வந்துருக்கு பாரு.
ஆளுங்களா அது? ஆள் இருக்காங்க, யாரோ நிற்கிற மாதிரி இல்லை,
இல்லை இல்லை,
குனிஞ்சு இந்த பக்கம் திரும்பி பார்க்குற மாதிரி ஃபீலாக இருக்குது.
எப்படி இப்படி நிற்கிற மாதிரி தெரியுதா கையே?
இப்படி வச்சுட்டு இப்படி பார்க்குற மாதிரி இருக்குது பாருங்களேன்.
ஆ இல்லை இல்லை,
பார்க்கறதுக்கே ஏதோ ஹாண்டடாக இருக்குது.
மூங்கில்
ஏதோ ஒரு கண்ணு கூட ஒரு மாதிரி மினுக்கிற மாதிரி இருக்குது. ஃபைனலி ரீச் ஆகிட்டோம். ஆனால் இதில் எங்கே நம்ம குளிக்கிறது?
அங்கேயே குளிச்சுட்டு வா. சரி வீட்டுக்கு போ.
ஃபைனலா குளிக்கிறதுக்கு குளிக்கிற மாதிரி ஒரு முட்டி அளவு தண்ணி இருந்தால் கூட உக்காந்துக்கலாமே. இதுக்கு என்ட்ரி வேற முப்பது ரூபா. ஒரு மனசாட்சி இல்லையா? முழங்கால அளவு தண்ணி இருக்கே, இதில் உட்காந்து கூட குளிக்க முடியாதே. அதான்
పైకి ఉన్నట్టుంది ఇంకా.
பைக் உண்டா?
పైకి ఉంది, అది ఎక్కువ ఉందంట, ఇంకా పైకి ఉంటుంది.
என்னவா
மேலே இருக்கான், ரொம்ப தூரம் போகணுமா?
పైకి ఉందని చెప్పారు, బా ఇంత లోతు ఉంటుందని.
எந்த தூரம் வస్తుందన్నా?
లేదు, చెప్పారు ఇంతకు ముందు. నాడు వర్క్ చేస్తున్నాము, చూద్దామని వచ్చాను నేను కూడా.
இது வரையும் ஆள் இருக்கான், கழுத்து வரையும்.
எங்கே
மேலே போகணுமா?
எவ்வளோ தூரம் போனோம்?
அதுதான் தெரியலன்றாரு.
పోవాలా ఉంది,
எங்கே போனோம் மேலே
தோ கிலோமீட்டர்.
పోతా ఉంటారు చూడండి ఎవరో ఒకరు.
இதுக்கு முப்பது ரூபா டிக்கெட்.
யானை மாதிரி கையை எடுத்து கையில் தண்ணி அள்ளி அள்ளி முண்டு முண்டு போட்டு, இல்லைன்னா வாட்டர் can இருக்குது, வாட்டர் கேனில் பிடிச்சி பிடிச்சி ஊற்றிக்க வேண்டியதுதான்.
ఇద్దరు దిగండి. హలో
ஹெல்மெட் எடுத்துங்க.
ఏముంది, ఏం లేదు, దిగేది. పైకి పోవాలంట, పైకి ఆడిపోతాం.
மீனெல்லாம் இருக்கு.
ஆ
ஆனால் தண்ணி மட்டும் செம்ம கிளியராக இருக்குது, கிறிஸ்டல் கிளியராக.
ஆ கொஞ்சம் அதிகம்
கொஞ்சம் அதிகமாக இருந்தோம். பாரு, இவ்வளோ தண்ணியில் எப்படி குளிக்கிறது,
இரு இரு இரு, மீன் கஷ்டம்.
வழுக்குது,
கல்லு மேல நடந்து வலிக்குது.
செம்ம ஆழம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்பா
இது பாறை, இதுக்கு எதுக்கு வந்து ஜனங்க அலையுதுன்ற மாதிரியே இருக்கு. அங்கிட்டு போமா, மேலே போமா. ம் ம் மேலே தண்ணி நிறைய இருக்கும். இதுக்கு எதுக்கு நான் சென்னையில இருந்து வரணும்? இந்த ஃபால்ஸ்.
கைஸ், இந்த இடத்துல கொஞ்சம் ஆழமாக இருக்குது. தண்ணியும் ப்ளூ கலரில் இருக்குது பாருங்க. ஆ, தண்ணி ப்ளூ கலரில் இருக்குது இங்கே. ஓகே, இதுவே போதும். இதுக்கு மேலே மேலே போவேணாம். அங்கே வந்து ஒர்த்தே கிடையாது. கீழே கொஞ்சம் மேலே நடந்து வந்தோம். இங்கே கொஞ்சம் ஆழமாகவும் இருக்குது, தண்ணியும் ப்ளூவாக இருக்குது. சூப்பராக இங்கே குளிப்போம்.
நைஸ்.
இங்கே பரவாயில்ல, நல்லா இருக்குது குளிக்க.
ஆமாம்,
போடுற நரியில ஒரு நரி அஜும் அஜும் அஜும்.
ஆ அப்படியே இரு.
வாட்டர் ப்ரூஃப் தானே?
நான் ஒரு தடவை கூட பண்ண ஒரு தடவை கூட டெஸ்ட் பண்ணல.
டெஸ்ட் பண்ணிடுவோமா? ஆ, கீழே கல்லு கூட இல்லைல்ல, நல்லா இருக்கு.
கல் கல் இல்லை இல்லை இங்கிட்டு
தப்பா
வாங்க வாங்க, கமான்.
கீழே பாரு, கல் அப்படியே தெரியுது. ஆ, செம்ம கிளியரா இருக்கு வாட்டர்.
அப்பா பரவாயில்ல, கழுத்து வரையும் இருக்கு இங்கே.
எல்லாம் ப்ளூ கலர்ல இருக்கு, ப்ளூ கலரா இருக்கு.
இன்னும் உள்ளே போகுது. இது இவ்வளோ ஆழம் இருக்கு, பரவாயில்லையே. இங்கே ஒர்த்து தான், ஒர்த்து தான். நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம ஜெயிச்சிட்டோம் பருவோம்.
ஜெயிச்சிட்டோமா? ஏய், இங்கிட்டு என்ன ஆழமா இருக்குப்பா,
ஐயோ, ஆழம் இருக்கு,
இங்க ஆழமா இருக்கு.
ஆழமா இருக்கு. ஏதோ ஒரு ஆழம்.
మా
இங்கே பாரு, காலு கீழே வைக்க முடியல,
நல்லா ஆழப்பா.
நீச்சல் அடிச்சிட்டு இருக்கேன். பரவாயில்ல, எல்லாம் குளிச்சுட்டு போயிடலாம் இங்கே.
ஓடுற நதியில் உள்ள நல்லா சுத்தமா அப்படியே ஆரோ ஓட்டுற மாதிரி இருக்கு.
சுத்தமாக இருக்கு தண்ணி. அந்த இடம் தான் கரெக்டாக.
ஆழம், நல்லா ஆழம். ஆனா
இங்கெல்லாம் கூட ஆழமாக தான் இருக்கு.
ம்
இங்கெல்லாம்
தண்ணி அருமை. உள்ள விட்டு பார்ப்போமா? ட்ரை பண்ணி பார்ப்போம்.
வேணாம் வேணாம்.
ஒரு தடவை கூட இல்லையே.
டைம் கரெக்டாக வந்து சிக்ஸ் ஃபிஃப்டீன் ஆகுது. இங்கேருந்து கிளம்பிட்டோம். சென்னை ரீச் ஆகிறதுக்கு three hours thirty seven minutes காட்டுது இங்கேருந்து. இந்த வீடியோ இங்கேயே எண்ட் பண்ணிக்கலாம். So hope you guys like this video.